ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மகா ஃப்ரம் Mahilani Lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ராமேஸ்வரம் திருச்செந்தூர் போகிறதா பிளான் பண்ணி கிளம்பியிருந்தோம். முதல்ல ராமேஸ்வரம் வந்துட்டு சிவனை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து திருச்செந்தூர் போகிறதா தான் பிளானு. ஸோ காலையில் ஒரு ரெண்டரை மணி போல் வந்து நாங்கள் விடிய காலம் வந்து ராமேஸ்வரம் ரீச் ஆனோம். வந்துட்டு ரூமெல்லாம் எடுத்து தங்குனதுக்கப்புறம் காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கடலில் வந்து நீராடுறதுக்காக கிளம்பிட்டோம். ராமேஸ்வரத்தில் கடலில் நீராடினதுக்கப்புறம் நேராக வந்து இருபத்தி ரெண்டு தீர்த்த கிணறு இருக்கும். அங்கே வந்து குளிச்சுட்டு தான் சாமியை போய் பார்க்கணும். பட் நாங்கள் வந்து கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக ரூமுக்கு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வந்து சாமி தரிசனம் பண்ணுறதா பிளான் பண்ணியிருந்தோம். இருபத்தி ரெண்டு தீர்த்த கிணறுல குளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லைனாக இருந்தது. ஃபேமிலியோட நிறையா பேர் வந்திருந்தோங்கிறனால அந்த அளவுக்கு நின்று சாமி கும்பிட்டுட்டு போக முடியலை. அதனால கடலில் குளிச்சுட்டு நேராக வந்து சாமியை பார்க்கறதுக்காக போயிட்டோம். இந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் அக்னி தீர்த்தங்கிறது ரொம்ப விசேஷமானது. இதை லைனில் போய் நம்ம வந்து குளித்தோம் அப்படின்னா எந்த பைசாவும் பே பண்ண வேண்டியது கிடையாது. இதுவே நீங்கள் சீக்கிரமாக முன்னாடி போகணும் அப்படின்னா ஒரு ஆளுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வந்து பே பண்ணால் முன்னாடி சீக்கிரம் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுவும் பத்து பத்து பேராக வந்து ஜாயின் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்துக்களோட புனித தலங்கள்னு சொல்லிட்டு நிறைய கோவில்கள் இருக்குது. அதுலேயே ரொம்ப மிக முக்கியமான கோவில்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் தான். ஸோ நம்மளோட பிறப்பில் ஒரு தடவையாச்சும் ராமேஸ்வரம் வந்து போயிட்டு வந்துடணும்னு சொல்லுவாங்க. இந்தியாவிலே மொத்தமாக பன்னெண்டு ஜோதிர்லிங்க தலங்கள் இருக்கு. அதில் மெயினான தலம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒன்றே ஒன்று, அதுதான் ராமேஸ்வரம். காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வந்து நல்லா குளிச்சுட்டு சீக்கிரமாக போய் சாமி தரிசனம் பண்ணிடலான்னு வந்திருந்தோம். ஆனால் ஆறு மணிக்கே பார்த்தீங்கன்னா செம கூட்டமாக இருந்தது. இன்னுமே கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தோம் அப்படின்னா ஆறு மணிக்கெல்லாம் சாமி தரிசனம் பண்ணியிருக்கலாம் போல இருக்கு. ஸோ நாங்கள் ஆறு மணிக்கு வந்துட்டு முதல்ல வந்து கடலில் நீராடியாச்சு. இந்த ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமியோட கோவில்ல சிறப்புன்னு பார்க்க போனீங்கன்னா இருக்கிறதுலே மிகப்பெரிய பிரகாரத்தை கொண்ட கோவில் வந்து இந்த கோவில் தான். அதோட இன்னொரு சிறப்பு என்னன்னா இந்த கோவில்ல பித்ருதோஷ நிவர்த்தி வந்து செய்யறாங்க. புரட்டாசியில வரக்கூடிய மகாலய அமாவாசை அன்னைக்கு பாத்தீங்கன்னா பித்ருக்கள் எல்லாருமே நம்மளோட பூமிக்கு வருவாங்களாம். யமதர்ம ராஜா அன்னைக்கு தான் எல்லாரையுமே அனுப்பி வச்சு போயிட்டு வாங்கன்னு பூமிக்கு அனுப்புற நாளாம். அதாவது மகாலயா அப்படின்னா கூட்டமா எல்லாருமே வர்றதுன்னு அர்த்தம்னு சொன்னாங்க. ஸோ அன்னைக்கு வந்து இந்த கோவில்ல நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது, பிண்டம் வச்சு அந்த மாதிரியான காரியங்கள்லாம் செய்யும் போது அவங்களோட முழு ஆசீர்வாதம் வந்து நமக்கு கிடைக்கும். அது மாதிரி செய்யும் போது நம்மளோட குடும்பம் வந்து மேல் மேலும் முன்னேறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படியெல்லாம் செய்யறதுக்கு மிக முக்கிய தலமா வந்து இந்த ராமேஸ்வரம் கருதப்படுது.
காலையில் குளிச்சு முடிச்சுட்டு ரூமெல்லாம் போயிட்டு அழகாக நீட்டாக கிளம்பி வந்ததுக்கப்புறம் முதல்ல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு தான் கோவிலுக்குள்ளே போனோம். ஏன்னா போயிட்டு உள்ளே போனால் எவ்வளோ கூட்டம் இருக்கும்னு தெரியல, வெளியில் வர்றதுக்கு ரொம்பவே டைம் ஆகிடுங்கிறனால காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி சாப்பிட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக உள்ளே போயாச்சு. கோவிலுக்கு நாங்கள் யாரெல்லாம் வந்திருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணி ஃபேமிலியும் நாங்களும் தான் சேர்ந்து வந்திருந்தோம். எல்லாருமே ஊர்லேருந்தே கிளம்பி பஸ்ஸில் வந்தாச்சு. ஸோ இது ஒரு ஜாலியான ட்ரிப்பாகவும் இருந்தது, அதே மாதிரி ஒரு டிவோஷனல் ட்ரிப்பாகவும் இருந்தது. கோவிலில் வந்து கேமரா அலோட் கிடையாது, அதனால உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு சில பிக்சர்ஸ் மட்டும் எடுத்திருந்தேன். அங்கே உள்ள தூணெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நல்ல பிரம்மாண்ட கோவில்னு சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல பிரகாரம் எல்லாம் ரொம்ப பெருசாகவே இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா தெற்கு சைடு இருக்கக்கூடிய என்ட்ரன்ஸ். மொத்தம் நிறைய என்ட்ரன்ஸ் சொன்னாங்க. நாங்கள் வந்து தெற்கு வாசல் வழியாக வந்து உள்ளே வந்திருந்தோம். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வழி. எத்தனை பேருக்கு இந்த கோவில் உருவான கதை தெரியும்னு தெரியல, இருந்தாலும் இந்த கோவிலோட வரலாறு சொல்கிறேன். அதாவது இந்த ராமேஸ்வரம் கோவில் எப்படி உருவானுச்சு அப்படின்னா, சீதையை வந்து ராவணன் கடத்திட்டு போயிருப்பாங்க இல்லையா, ராமாயண கதையை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஸோ ராவணன் கொண்டு போனனால ராமன் ராமன் போய் ராவணன் கிட்ட சண்டை போட்டு சீதையை மீட்கும் போது ராவணன் வந்து இறந்துட்டாரு. ஸோ அப்படி இறக்கும் போது அந்த தோஷம் வந்து ராமனுக்கு வந்து வந்துருங்கிறனால அவங்களுக்கு என்ன வழின்னு ஒரு முனிவர்கிட்ட கேட்கும் போது அந்த முனிவர் சொன்னாராம், சிவனை வந்து நீங்க வழிபட்டீங்கன்னா இந்த தோஷம் போயிடும் அப்படின்னு சொன்னனால ராமன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அனுமன் கிட்ட வந்து எனக்கு ஒரு சிவலிங்கம் வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கட்டளையிட்டது யாரு? ராமபிரானாச்சே. அனுமன் எப்படி வந்து கேட்காம இருப்பாங்க? உடனே வந்து கைலாச மலைக்கு கிளம்பிட்டாங்க அங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை எடுக்கிறதுக்காக. ஆனா குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள பூஜை பண்ணணும் அப்படிங்கறதுனால டைம் ரொம்ப போயிட்டே இருந்தது. உடனே சீதா என்ன பண்ணாங்க அப்படின்னா, கடற்கரை மணல்ல வந்து ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி அதிலே வந்து அவங்களோட பூஜையை செஞ்சு அவங்களோட தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணிக்கிட்டாங்க. குறிப்பிட்ட நேரத்துல சீதை வடிவமைத்த அந்த லிங்கத்தை ராமபிரான் வந்து பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்ட இந்த சுவாமியை தான் நம்ம ராமநாத சுவாமியா வந்து வழிபடுறோம். ராமநாத சுவாமினா வேற யாரும் கிடையாது, ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்துக்கு பேரு ராமநாத சுவாமி. அதே மாதிரி ராமேஸ்வரம்னு பேரு வர்றதுக்கும் ராமன் தான் காரணம். ராமன் வந்து ஈஸ்வரனை இங்க வழிபட்டதோட அர்த்தமா தான் ராமேஸ்வரம் அப்படிங்கிற பேர் வந்து இங்க வந்தது. அப்படியே கதையை கண்டினியூ பண்ணிடுறேன். அதாவது ராமபிரான் வந்து சிலையை பிரதிஷ்டை பண்ணி அவங்களோட பூஜையை முடிச்சிட்டாங்க. அப்போதான் அனுமன் வந்து சிவலிங்கத்தை கொண்டுட்டு வராரு. வந்து பார்க்கும்போது பூஜை வந்து ஆல்ரெடி செஞ்சு முடிச்சிருந்தாங்க. அதனால அனுமனுக்கு செமையா கோவம் வந்துருச்சு. அவரோட வாளால பாத்தீங்கன்னா அந்த சிவலிங்கத்தை அடி அழிக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. ஆனா கொஞ்சம் கூட அந்த சிவலிங்கத்தை அவரால் அசைக்கவே முடியல. இன்னைக்கும் பாத்தீங்க அப்படின்னா வரலாறுல என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த சிவலிங்க அந்த மே திருமேனியில வந்து அந்த வாளோட தடம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஹனுமனோட கோவத்தை பார்த்த ராமன் ஹனுமனை சமாதானம் பண்ணி அவர் கொண்டுட்டு வந்த சிவலிங்கத்தையும் பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டாரு. அந்த சிவலிங்கத்தை தான் இன்னைக்கு ராமநாத சுவாமி கோவில்ல நம்ம எல்லாருமே விஸ்வநாதரா வழிபடுறோம். அது மட்டும் இல்லாம முதல்ல எப்போதுமே அந்த கோவில்ல விஸ்வநாதருக்கு பூஜை செஞ்சதுக்கு அப்புறம் தான் மூலசனத்துல இருக்கக்கூடிய ராமநாத சுவாமிக்கு பூஜை பண்ணுவாங்க. இந்த கோவில் இப்படிதான் உருவானுச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க, படிக்கிறவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. கோவில்ல நல்லபடியா சாமி தரிசனங்கள்லாம் முடிச்சுட்டு வெளியில வர்றதுக்கே பாத்தீங்கன்னா ஒரு மணிக்கு மேல ஆயிடுச்சு. வந்து ரூம்ல எல்லாமே பேக் பண்ணிட்டு திருப்பி திருச்செந்தூர் போறதுக்காக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. ராமேஸ்வரத்துலேருந்து கரெக்டாக ரெண்டரை மணிக்கு மேலே வந்து பஸ் ஏறணும். ராமேஸ்வரத்துலேருந்து பஸ் ஏறி ராம்நாடு போகிறதுக்கே ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. ராம்நாடுலேருந்து திருச்செந்தூர் பஸ் ஏறி வந்து இப்போ நாங்கள் ரீச் ஆகணும். கரெக்டாக ஒரு நாலரை மணி நேரம் வந்து ட்ராவல் போட்டிருந்தாங்க. நைட்டு ட்ராவல் பண்ணி வரும்போது பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலம் பார்க்கவே முடியலை. ஏன்னா ரொம்ப இருட்டில் தான் வந்திருந்தோம். விடிய காலம் ஒரு மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஸோ போகும்போது தான் வந்து பாம்பன் பாலம் பார்த்துருந்தோம். கரெக்டாக ரெண்டு மணிக்கு பஸ் ஏறி இருப்போம். ரெண்டு மணிலேருந்து நாலு மணி நேரம் ட்ராவலு. அரை மணி நேரம் முன்ன பின்ன ஆனாலும் எங்களோட கணக்குப்படி ஏழு மணிக்கு திருச்செந்தூர் ரீச் ஆயிடுவோம். ஆனால் ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணி ஆயிடுச்சு திருச்செந்தூர் போகிறதுக்கு. நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருந்தோம்னா ஒரு ஏழு மணிக்கெல்லாம் ரீச் ஆகிட்டா கூட அங்கிட்டு போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு எட்டு மணிக்கு வந்து சாமியை பாரு தரிசனம் பண்ணிட்டு ஒம்பது மணிக்கு கூட ரிட்டர்ன் ஆயிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் நாங்கள் திருச்செந்தூர் ரீச் ஆகுறதுக்கே ஒம்பது மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தூத்துக்குடியில் இறங்கி முதல்ல நைட்டு டிஃபன்லாம் முடிச்சுட்டு பொறுமையாகவே போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தோம். நாங்கள் பிளான் பண்ணி போனது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ட்ரிப்பு. அதாவது காலையில் வந்து ராமேஸ்வரம் போயிட்டு அப்படியே பஸ் ஏறி மதியம் ட்ராவல் பண்ணி ஈவினிங் போல் போயிட்டு திருச்செந்தூரில் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் நாங்கள் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றுங்கிற மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக ராமேஸ்வரத்துலேயே போயிடுச்சு. ரெண்டு மணிக்கு மேலே தான் அங்கேருந்தே கிளம்பியிருந்தோம். திருப்பி திருச்செந்தூர் ட்ராவல் பண்ணி வர்றதுக்கு நைன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. சாப்பிட்டுட்டு தான் வந்திருந்தோம். வந்தோடனே ரூமில் கொண்டு போய் பேக்கெல்லாம் வச்சுட்டு முருகர் பக்கத்துலேயே இருக்கும்போது எப்படி ரூம்குள்ளே படுத்து தூங்க முடியும், முதல்ல வந்து கடலை வந்து ஒரு விசிட் பண்ணிட்டு போயாச்சு. திருச்செந்தூரில் காலையில் நாலரை மணிலேருந்து அஞ்சரை மணிக்கு சிறப்பு பூஜை ஒன்று செய்வாங்க. அந்த பூஜையில் வந்து ஒரு இலையில பன்னீர் இலையில வந்து விபூதி தருவாங்க. அது ரொம்பவே ஸ்பெஷல் அந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலில். ஸோ காலையில் சீக்கிரமே எந்திரிச்சு கோவிலுக்கு போயிடலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஃபேமிலி கொஞ்சம் என்லார்ஜான ஃபேமிலிங்கிறனால எல்லாரும் கிளம்பி போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஏழு மணி ஆயிடுச்சு. நைட்டு கடலுக்கு வர்றப்போ நான் என்ன நினச்சேன்னா ரொம்பலாம் கூட்டம் இல்லை போல இருக்கு, அந்த அளவுக்கு யாருமே வரல. ஸோ நம்ம மட்டும் வந்து காலையில் கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்டோம்னா ஸ்பெஷலாக தரிசனம்லாம் பார்த்துட்டு சீக்கிரமே போயிடலான்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஆறரை மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல. கடலில் மட்டுமே அவ்வளோ பேர் நின்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நாளி கிணறுல குளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய க்யூ அப்போவே நின்றுச்சு ஏழு மணிக்கெல்லாம். பட் நாங்கள் வந்து பசங்கள்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாருக்குமே கோல்டு இருந்துச்சுங்கிறனால எங்கேயுமே குளிக்கல. நேராக ரூம்லேயே குளிச்சுட்டே கிளம்பி வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த வருஷத்தில் இன்னொரு ட்ரிப் வந்து பிளான் பண்ணணும். அப்போ போயிட்டு நாளைக்கு கிணறுலாம் குளிச்சுட்டு தான் வரணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். முருகனோட பெருமையை பற்றி சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜென்மம் நமக்கு போதாது. ஸோ திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய இந்த முருகனுக்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, அதுக்கப்புறம் கந்த சஷ்டி, வைகாசி விசாகம் இந்த மாதிரி நாட்கள்லாம் வரக்கூடிய அந்த கந்த சஷ்டி விழா எல்லா முருகத்தலத்திலுமே பார்த்தீங்கன்னா ஆறு நாள் நடக்கும். ஒரு சில தலங்களில் மட்டும் சஷ்டிக்கு மறுநாள் வந்து முருகன் திருக்கல்யாணம் வந்து நடத்துவாங்க. ஆனால் இந்த திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகனுக்கு மட்டும் ஆறு நாள் கந்த சஷ்டி அந்த விரதம் வந்து பண்ணி சூரசம்ஹாரம் வந்து செய்வாங்க. அதே மாதிரி ஏழாவது நாளில் வந்து திருக்கல்யாணம் வந்து நடக்கும். அடுத்த அஞ்சு நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சுவாமியோட திருக்கல்யாணம் வந்து பெரிய கோலாகலமாக கொண்டாடப்படுது. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் போயிட்டு நீங்கள் முருகரை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கே பக்கத்துலேயே தூண்டுகை விநாயகர்னு ஒரு கோவில் இருக்கும். சின்ன கோவில் தான். அங்கே போய் முதல்ல விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து முருகனை தரிசனம் பண்ணுங்க. நான் வந்து காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன், வீடியோ எடுக்கல. ஸோ நீங்கள் திருச்செந்தூர் போறீங்கன்னா முதல்ல விநாயகரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து திருச்செந்தூர் முருகனை வந்து வழிபடுங்க. கோவிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக நிறையா பேர் இங்கே வந்து கூட்டமாக நின்னாங்க. நானும் கொடுக்கறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணேன், கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் தான் கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்சம் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனால் அப்பயுமே பார்த்தீங்கன்னா பயந்து போய் தான் வந்தேன் நான். நெக்ஸ்ட் இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயத்த வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வெளியிலே வந்து அர்ச்சனை தனியாக, பூ தனியாக வந்து விற்பாங்க. நீங்கள் வாங்குறதுனா வாங்கிட்டு நேராக உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ட்ரன்ஸ்லேயே வந்து அர்ச்சனையை தாங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு நூறுரூபா காசுமே கொடு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. ஸோ நீங்கள் அந்த இடத்துலலாம் அர்ச்சனை பண்ண வேண்டாம். உள்ளே வந்து முருகர்கிட்டே வந்து அர்ச்சனை செய்கிறாங்க. ஸோ உள்ளே வந்து நிறையா பாலிடிக்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ நீங்கள் அர்ச்சனை வந்து முருகருக்கு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உள்ளே கொண்டு போயிடலாம். ஏன்னா அங்கேயே வந்து நிறையா பேர் செய்கிறாங்க. நாங்கள் வந்து இந்த விஷயம் தெரியாதனால என்ட்ரன்ஸ்லேயே வந்து வாங்கி செஞ்சு கொடுத்தாங்க. அங்கேயே தான் பண்ணணும். உள்ளே போயிட்டு வீடியோலாம் எடுக்க அலோவ் பண்ணலைங்கிறனால தரிசனம் முடியறதுக்கே கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கொஞ்சம் ஸ்பெஷல் தரிசன டிக்கெட் வாங்கிட்டு தான் நாங்கள் உள்ளே போயிருந்தோம். அதனால தான் கொஞ்சம் சீக்கிரம் வர முடிஞ்சுது. இல்லைன்னா லைன் வந்து ரொம்ப பெருசாக போணுச்சு. ஸோ வெளியில் வர்றதுக்கு டைம் வந்து ஒன்றரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு உள்ளே போயிட்டு. வெளியில் வரும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா அழகுவேல் காவடி, பால் குடம் இது எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. தன்னோட வாழ்க்கையில முருகனையே நம்பி முருகனை மட்டுமே கும்பிடுறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கு காரணம் ஒன்றும் பெருசாக கிடையாது. முருகனை கும்பிடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முருகன் ரொம்ப சோதனைகளை தருவாராம். அதுக்கப்புறம் அந்த சோதனைக்கான வழியை கொடுக்கும் போது அப்பாடா இதுதானா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைமையும் சேர்த்து தந்துருவாராம். இதுக்காக இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ முருகனை நம்பினோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை வந்து கைவிட மாட்டாங்க. என்னோட வேண்டுதலையும் பார்த்தீங்கன்னா முருகனுக்கிட்ட காலடியில் வச்சுட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக எப்பேற்பட்டாவது அதை வந்து அவர் நிவர்த்தி பண்ணி தந்துருவாருன்னு நம்புகிறேன். திருச்செந்தூர் வரைக்கும் வந்துட்டு திருச்செந்தூர் முருகனை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகாமல் இருந்தால் எப்படி? அதனால சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் சுவாமி ஃபோட்டோ வாங்குறதுக்காக தான் வந்திருந்தேன். அதே மாதிரி ராமேஸ்வரத்துலேயும் வந்து அங்கேயும் ஒரு ஃபோட்டோ வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப நாளாக முருகன் ஃபோட்டோ வந்து வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். நம்ம வீட்டில் ஆல்ரெடி வந்து சிலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முருகர் ஃபோட்டோ வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி திருச்செந்தூரில் வந்து வாங்கணும்னு தான் இருந்திருக்கு. வாங்கியாச்சு ஒரு வழியாக. வந்த ரெண்டு நாள் ட்ரிப்லையுமே பார்த்தீங்கன்னா மதியம் யாருமே சாப்பிடலை, சாப்பிட்றதுக்கு டைமும் கிடைக்கல. ஸோ அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து அங்கேருந்து ட்ராவல் பண்ணிட்டே இருந்தனால காலை சாப்பாடும் நைட்டு சாப்பாடு மட்டும்தான் சாப்பிட்ருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை கும்பிட்றதுக்கு முன்னாடி காலையில் சாப்பாடுமே சாப்பிட்டுட்டு போகலை. காலைல எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுலேயே போய் முருகனை கும்பிட்டுட்டு வந்தாச்சு. கண்டிப்பாக அதுக்கான பலனை வந்து என்னோட முருகன் தருவார்னு நம்புகிறேன். ஸோ பசங்களுக்கு ஒரு சில விளையாட்டு பொருள்லாம் வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். திருச்செந்தூர்லேருந்து பஸ் ஏறும் போது கரெக்டாக ஒரு பன்னெண்டரை டு ஒரு மணி இருக்கும். அங்கேருந்து வந்து தூத்துக்குடிக்கு போயிட்டு தூத்துக்குடியிலேருந்து ஸ்ட்ரைட்டாக காரைக்குடி பஸ் பிடிச்சி காரைக்குடியில் இறங்கி அங்கிட்டு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி ஊருக்கு போகணும். கிட்டத்தட்ட பன்னெண்டரை மணிக்கு ட்ராவல் பண்ண ஆரம்பித்து நைட்டு எட்டரை மணிக்கு தான் வந்து ஊருக்கே போனோம். இந்த விலாக் அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு புது விலாக், அதுவும் இன்ட்ரெஸ்டிங்கான விலாக்ல உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.